வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பாரம்பரிய அரசியலில் இருந்து விடுபட வேண்டும் ரணில் விக்ரமசிங்க. தமிழ் மக்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் தரப்புடன் இணைய தயார். ஈரான் எந்த வேளையிலும் பதில் தாக்குதலை மேற்கொள்ளலாம், மிகுந்த எச்சரிக்கை நிலையில் அமெரிக்கா. ரஷ்யாவில் தொடர் கனமழை, மக்கள் அவதி. பிரதமர் பதவி விலக வேண்டும், நெதன்யாகுவுக்கு எதிராக மக்கள் போராட்டம். லண்டனில் இரு விமானங்கள் மோதிய சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் நலனுக்காக யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்த தயார், சிறையில் இருக்கும் இம்ரான் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
கட்சிகளின் விருப்பத்துக்கேற்ப நாட்டின் பொருளாதாரத்தை கொண்டு சென்று நாடு பாரிய நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிட்டதாக சுட்டிக்காட்டிய அதிபர், மீண்டும் கட்சியின் தேவைக்கேற்ப நாட்டின் பொருளாதாரத்தை உருவாக்கவன்றி பொருளாதார ரீதியாக நாட்டை கட்டியெழுப்பதற்காகவே இந்நாட்டில் அரசியல் கட்சி அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இப்போது நாம் பாரம்பரியமாக நினைத்த காலம் முடிந்துவிட்டது. பாரம்பரிய அரசியல் காரணமாக இந்த இக்கட்டான சூழலை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அதிலிருந்து நாம் வெளியேற வேண்டும். மிகவும் மோசமான காலகட்டத்தை கடந்து வந்துள்ளோம். எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வீதியில் அடித்துக் கொல்லப்பட்டார். அந்த நிலைக்கு நாம் திரும்ப வேண்டுமா என்று எல்லோரிடமும் கேட்க விரும்புகிறேன். இதற்கு சில அரசியல்வாதிகளும் அங்கீகாரம் அளித்துள்ளனர். மனித உரிமைக்காக நிற்கும் சட்டத்தரணிகள் சங்கம் கூட இதை கண்டிக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். இதன்படி தமிழ் மக்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் எந்தவொரு கட்சியுடனும் இணைந்து பயணிக்க தயார் என தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் அன்று வேறு எவருடனும் இணைந்து பயணிக்க தயாரில்லை எனவும் அப்படி எந்தவொரு வாக்குறுதியும் அளிக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணியுடன் மாத்திரமல்ல, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு எவர் முன்வருகின்ற போதிலும் நாங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேலின் அல்லது அமெரிக்காவின் தூதரகங்கள் கட்டிடங்களை ஈரான் தாக்கலாம் என கருதும் அமெரிக்கா அதனை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளது என ரொய்ட்டர் செய்தி வெளியிட்டுள்ளது. சிரியாவில் உள்ள ஈரானின் துணை தூதரகத்தின் மீது இஸ்ரேல் கடந்த வாரம் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து ஈரான் பதில் தாக்குதலை மேற்கொள்ளும் என அமெரிக்கா கருதுகிறது. நாங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கின்றோம் என அமெரிக்க அதிகாரியொருவர் ரொய்ட்டருக்கு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் ஈரான் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடும் என சி என் என் தெரிவித்துள்ளமை அவர் உறுதி செய்துள்ளார். இதேவேளை ஈரான் தாக்குதலை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேலிய பிரதமருடன் தொலைபேசி பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளார். ரஷ்யாவில் தொடர் கனமழை காரணமாக உரல் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த அணை உடைந்தது. இதனால் வெள்ளம் பெருக்கெடுத்ததில் வெள்ளத்தில் சிக்கிய இரண்டு லட்சம் பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த வெள்ளத்தில் தத்தளித்த நாலாயிரத்தி ஐநூறு பேரை மீட்புக் குழு பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் ஓரன்பர்க் பகுதியில் கனமழை காரணமாக ஆறாயிரம் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை ஆளும் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போர் ஆறாவது மாதத்தை எட்டியுள்ள போது காசாவில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் விரைவில் தேர்தலை நடத்தி பிரதமர் பதவி விலக வேண்டும் என இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் மக்கள் போராட்டம் நடத்தினர். டெல் அவிவ் நகரில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வீதிகளில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் பிரதமர் நெதன்யாகு பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர். பொதுத் தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். சில இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பிரித்தானிய தலைநகர் லண்டனில் உள்ள ஹீத்ரூ விமான நிலையத்தில் இரு விமானங்கள் மோதிய சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹீத்ரூ விமான நிலையத்தின் மூன்றாவது டெர்மினல் பகுதியில் வெர்ஜின் அட்லாண்டிக் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஒன்பது ரக விமானம் பயணிகளை நேற்று இறக்கிவிட்டது. அப்போது அதே பாதையில் வந்திறங்கிய மற்றொரு விமானத்தின் இறக்கை பகுதி லேசாக உரசியது. இதில் இரு விமானங்களின் இறக்கைகளும் சேதமடைந்தன. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக பயணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என விமான நிலையம் தெரிவித்திருந்தது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பல ஊழல் வழக்குகளில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அல்காதிர் அறக்கட்டளை ஊழல் வழக்கு விசாரணை தொடர்பாக நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் ஆஜரானார். நீதிமன்ற விசாரணைக்கு பின் நிருபர்களிடம் பேசிய இம்ரான்கான், நாடு இப்போது இக்கட்டான நிலையில் உள்ளது. நாட்டின் நலன்களுக்காக யாருடன் வேண்டுமானாலும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறேன். முன்னாள் இராணுவ தளபதி கமர் ஜாவித் பஜ்வாவுடன் பேச்சு நடத்த தயாராக இருக்கிறேன். கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் அரசாங்கத்தின் அதிகாரமிக்க பதவிகளில் உள்ளவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர் என்றார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.